வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல், நம்ம பண கஷ்டத்தால் வாழ்க்கையில் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த பண கஷ்டம் எதனால் வர்றது, அதற்குரிய என்ன தெய்வத்தை வழிபட்டால் பண கஷ்டம் நீங்கும், அது மட்டும் இல்லை நம்மளுடைய கடன் அடையிறதுக்கு செல்வ வளம் பெருக சகலவித ஐஸ்வர்யங்களும் கிட்ட இந்த தெய்வத்தை இப்படி வழிபடணுன்றதை தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகின்றோம். வெள்ளிக்கிழமை ஸ்ரீ மகாலட்சுமி மற்றும் சுக்கிரனுடைய நாளாக கருதப்படுகிறது. அதனால தான் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் என்று அழைக்கப்படுகிறது. அன்றைய தினம் சுக்கிர ஓரை நேரத்தில் மேற்கொள்ளப்படும் பூஜைகள், பிரார்த்தனைகள் அனைத்துமே நிச்சயமாக கைகூடும். அதாவது நம்பிக்கையோடு நம்ம பிரார்த்தனை செய்யணும். அப்போ நம்ம பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். செல்வந்தர் ஆக வேண்டும், நம்ம பண கஷ்டம் நீங்கி கடன் அடையணும் அப்படின்னா நம்ம இந்த வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும். இப்போ நம்ம ஒருத்தரோட ஜாதகத்தில் இவங்க செல்வந்தராக வாழ்வாங்க, ரொம்ப வசதியாக வாழ்வாங்க, இவங்க ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது தன்னாலே செல்வந்தராக வாழ முடியாது. நம்மளோட முயற்சியும் அதற்கு தேவை. நம்ம முயற்சி செஞ்சோம்னா கண்டிப்பாக செல்வந்தராக வாழலாம். ஜாதகத்தில் குறிப்பிட்டிருக்கு நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நான் பணம் வசதி எனக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறது தவறான ஒரு கருத்து. அதனால் இந்த பதிவில் ஸ்ரீ மகாலட்சுமி சுக்கிரன் அவங்க வழிபாடு, அவங்களை எப்படி வழிபடுறதுன்றதை தான் நம்ம பார்க்க போகின்றோம். ஜாதகத்தில் செல்வந்தராக இருப்பாங்க, யோகக்காரங்க அப்படின்னு சொன்னாலும் அதற்காக செய்யும் வழிபாடுகளும் முயற்சியும் தான் நம்மை முன்னோக்கி நகர்த்தும். நாம் வீட்டில் செய்யக்கூடிய எளிய பரிகாரங்களும் கூட செல்வ வளத்தை அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை ஸ்ரீ மகாலட்சுமி மற்றும் சுக்கிரனுடைய நாளாக கருதப்படுகிறது. வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் என்றும் சொல்லப்படுகின்றது. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நேரத்தில் மேற்கொள்ளப்படும் பூஜைகள் அனைத்துமே நமக்கு நம்பிக்கை பிரார்த்தனை செஞ்சோம்னா கைகூடும். ஜோதிடத்தில் சூட்சும முறைகள் பல இருக்கின்றன. மிக முக்கியமான ஓரையில் ஓரை என்பது ஒவ்வொரு கிரகத்திற்கும் உரிய நேரமாகும். நவ கிரகங்களில் உள்ள 9 கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா? ராகு, கேது, சாயா கிரகங்கள் என்று அழைக்கின்றோம். மீதம் இருக்கக்கூடிய 7 கிரகங்களும் தினமும் தங்களுடைய கதிர்வீச்சை செலுத்துவதாக சொல்கின்றது ஜோதிட சாஸ்திரம். நவகிரகங்களில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய 7 கிரகங்களும், அந்த 7 கிரகங்களுக்கும் ஓரைகள் உண்டு. ஓரைனா ஒரு மணி நேரமாகும். ஓரை என்பது ஒரு மணி நேரமாகும். அதாவது ஒரு நாள் என்பதை தினமும் காலை 6 மணியிலிருந்து மாலை மறுநாள் காலை 6 மணி வரை ஒரு நாள் நேரம் என்று 24 மணி நேரம் என்று சொல்கின்றோம். பொதுவாக காலை 6 மணி என்பதை சராசரி சூரிய உதய நேரமாகும் கொண்டுதான் ஓரைகள் கணக்கிடப்படுகின்றார்கள். ஓரைகள் ஆரம்பிக்கும் நேரம் காலை 6 மணி. ஒரு நாளுக்கான ஓரை என்பது காலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரைக்கும். இதில் அந்தந்த கிரகங்களுக்கு அதிபதியின் ஓரை அந்நாளில் காலை 6 மணிக்கு தொடங்கும். சூரிய கிரகம் உதாரணமாக நம்ம ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரைன்னு சொல்வோம். அதாவது சூரிய பகவானுக்கான அவருடைய ஓரை காலை 6 மணிக்கு தொடங்கும். வியாழக்கிழமைனா குரு பகவானை வணங்குவோம் இல்லைங்களா, குரு ஓரை சொல்லுவோம். அவருடைய ஓரை வியாழனன்று காலை 6 மணிக்கு தொடங்கும். வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை காலை 6 மணிக்கு தொடங்கும். அதை அடுத்து மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை சுக்கிர ஓரை. இதன் பின்னர் இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை சுக்கிர ஓரை இருக்குது வெள்ளிக்கிழமை மட்டும். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் விளக்கேற்றி நம்முடைய பிரார்த்தனைகளை செய்வது அதிக மகத்துவம் கொண்டது. அதாவது மத்தியானம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள நம்ம விளக்கேற்றி பிரார்த்தனை செய்யலாம். வெள்ளிக்கிழமை தோறும் அதிக பலன் கிடைக்கும். காலையில் விளக்கேற்றினாலும் மதியத்தில் விளக்கேற்றி வழிபடுவதற்கு மும்மடங்கு பலன்கள் உள்ளன. அதே போல் வெள்ளிக்கிழமை காலையில் மாலையில் விளக்கேற்றி வழிபட்டாலும் இரவு 8 மணி முதல் 9 மணி வரை நாம் வழிபாடுகளை செய்தால் எண்ணியது நடக்கும் என்பது ஐதீகம். முக்கியமாக கடன் பிரச்சனை, இதில் கஷ்டப்படுறவங்க, கடன் கொடுத்துட்டு நம்மளோட கடன் திரும்ப வரலையே என்று கஷ்டப்படுறவங்க, வியாபார விருத்தி அடையலை, அப்புறம் தேக்க நிலையில் இருக்குது, இந்த மாதிரி மனக்குழப்பங்கள் மனக்கவலைகள் இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் பூஜை அறையில் விளக்கேற்றி சுக்கிரனையும் ஸ்ரீ மகாலட்சுமியும் மனதார வேண்டிக் கொண்டால் விரைவில் நல்லது நடந்தே தீரும் என்பது சாஸ்திரங்களில் சொல்லப்படுகின்றது. ஒவ்வொரு ஓரைக்கும் ஒரே நேரத்தில் ஒவ்வொரு சக்தி இருக்கின்றது.
பிரபஞ்ச சக்தியுடன் இரண்டர கலந்திருக்கும் இந்த வேளைகளில் குறிப்பிட்ட ஓரை நேரத்தில் பூஜைகளும் வழிபாடுகளும் மேற்கொண்டால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நேரத்தில் நாம் செய்யும் பூஜைகள், வழிபாடுகள், தான தர்மங்கள் நமக்கு அதிக பலனை கொடுக்கும். கல்லுப்பு ஸ்ரீ மகாலட்சுமியோட அம்சமாக சொல்லப்படுகிறது. பாற்கடலில் இருந்து தான் ஸ்ரீ மகாலட்சுமி தோன்றினாள். எனவே வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வாங்கி சுக்கிர ஓரையில் பூஜை அறையில் நம்ம வச்சு வச்சு வணங்கினால் செல்வ வளம் பெருகும். சுக்கிர ஓரை, அதனால தான் விசேஷ நாளில் வந்து கல்லுப்பு வாங்கி வைங்க, அது வந்து செல்வ வளத்தை தரும் என்று சொல்லப்படுகின்றது. சுக்கிரன் ஆடம்பரம், அழகு, கலை, திருமணம், செல்வம் ஆகியவற்றில் அதிபதியாக கருதப்படுகிறார். சுக்கிர ஓரை நேரத்தில் அவரை வழிபடுவதன் மூலம் நற்பலன்கள், நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். சகலவித ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பூஜை அறையில் 5 முக விளக்கேற்றி சுக்கிர ஓரை நேரத்தில் ஸ்ரீ மகாலட்சுமியை சுக்கிரனையும் வழிபடுவது வீட்டில் செல்வ வளத்தை அதிகரிக்கும். திருமண வயதில் இருப்பவங்க வந்து இந்த நேரத்தில் வந்து வழிபாடு செய்தால் திருமண தடை நீங்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் சுக்கிரனையும் ஸ்ரீ மகாலட்சுமியும் வழிபட்டு நல்ல ஒரு பலன் வந்து கண்டிப்பாக கிடைப்பதை நம்மால் உணர முடியும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.